அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். எனக்கு சரியான கோபம் முருகன் மேல. முருகனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். எதன் அடிப்படையில கூட்டணி கட்சியுடைய விஷயத்த நீங்க அசிங்கமா பேசுவீங்க, கூட்டணி கட்சி குறித்து ஒரு அவதூறான கருத்தை பதிய வைப்பீங்க? நம்ம தேசிய தலைமை என்ன சொல்லியிருக்கு? கூட்டணி குறித்து யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எதன் அடிப்படையில நீங்க பேசுவீங்க? ராஜகண்ணப்பனை எதற்காக நீங்க அந்த பதிவு போட்டு எனக்கு அனுப்புனீங்க? என்ன மாதிரி எத்தனை பேருக்கு அனுப்புனீங்க?
அதாவது கூட்டணி தர்மத்தை வந்து மீறுவது திமுக காரங்களா இல்ல காங்கிரஸ் காரர்களா? நீங்க வந்து சொல்லுங்க. எங்களுடைய உணர்வு
ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்கன்றது உண்மைதான்.
ஓகே.
அதுக்கு இல்ல, நீங்க நாம வந்து எப்பவுமே காந்தியவாதிகள், அவங்க அவங்களோட புத்தியாதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேடுகட்டத்தனமான பதிவுகள் போட்டாங்கன்னா அவங்களாம் அரசியலுக்கு லாய்க்கற்றவர்கள். அடுத்த முறை முதல்வர் சீட்டு தருவாரா தரமாட்டாரான்றது ரெண்டாவது. அந்த பக்கம் நான் வரல. நாம கண்ணியம் காக்கக்கூடியவர்கள், நமக்கு அந்த வரலாறு கிடையாது. கண்ணியம் காத்த வரலாறு மட்டும்தான் உண்டு. தலைமைக்கு கட்டுப்பட்ட வரலாறு மட்டும்தான் காங்கிரஸ்காரனுக்கு உண்டு. என்னைக்குமே காங்கிரஸ்காரனுக்கு தலைமைக்கு கட்டுப்பட மாட்டான்ற வரலாறு கிடையாது.
நாங்க காங்கிரஸ் தொண்டர்கள் அனைவரும் தலைமைக்கு கட்டுப்பட்டு தான் இருக்காங்க. அதுக்குன்னு தன்மானத்தை வந்து இழந்துட்டு அவங்க வந்து சொல்ற இடத்தெல்லாம் புதுக்கோட்டையில அவர் பேசியிருக்காரு ராஜகண்ணப்பன். ஆக்சுவலா ராஜகண்ணப்பனோட வரலாறு என்னன்னா, அதிமுகவுல இருந்துகிட்டு
அது தெரிந்த வரலாறு தான். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா திமுக இருக்கக்கூடியவர்கள்ல பாதி பேர் அதிமுக இருந்து வந்தவங்க தான். எல்லாரையும் சொல்லலாம், செந்தில் பாலாஜி சொல்லலாம், சேகர் பாபா எல்லாரையுமே சொல்லலாம். நம்ம அந்த சாப்டருக்குள்ள வரல, நான் நீங்க பேசுனதுக்காக சொல்ல வந்தேன்.
1967ல இருந்து காங்கிரஸ் ஆட்சி இங்க அமைக்க முடியல, ஊருக்கு 4 பேர் இருந்துகிட்டு இவங்க வந்து எங்களை தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ராஜகண்ணப்பன் சொல்றாரு.
ஊருக்கு 4 பேர் இருந்தாங்களா?
ஆமா,
இப்போ ஒண்ணு இல்லைங்க. இப்ப தஞ்சாவூர்ல மகேந்திரன் எம்பி மகேந்திரன் சொல்லிட்டு ஒருத்தர் பாத யாத்திரை ராகுல் காந்தி கூட நடந்து போனாரு. திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அங்க இருக்கக்கூடிய அத்துணை கட்சிகளையும் அலற விட்டு ஒரு பூத் கமிட்டி மாநாடு வச்சிருக்காரு பாத்தீங்களா?
கண்டிப்பா
அது சிறப்பா பேசப்பட்ட ஒரு செயல் பாத்தீங்களா?
கண்டிப்பா.
இந்த ஊருக்கு 4 பேர்ன்ற வார்த்தை எவனா சொன்னானா சரியில்லை, அது மரியாதை கட்டத்தனமான விஷயமா தான் இருக்கும்.
ஆனா
யாரும் சொல்லக்கூடாது. காங்கிரஸ்கார ஊருக்கு 4 பேர் இல்ல, வீட்டுக்கு ஒருத்தர் இருக்கான்றது உண்மையான விஷயம். நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது முருகன். அவங்க நீங்க இல்ல, அவங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. காங்கிரஸ்காரர்கள் ஒவ்வொரு வீட்லயும் வாக்காளர்கள் இருக்காங்க. ரோட்டுக்கு வந்து போராடக்கூடியவர்கள் இல்லை என்பதை என்னால ஏத்துக்க முடியுது, ஒத்துக்கிறேன், மன ஆத்மார்த்தமா ஏத்துக்கிறேன். ஆனா வீட்டுக்கு ஒருவர் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் இருக்காங்க, இதை நம்ம மறுக்க முடியாது.
ஆனா அவங்களுக்கு வந்து புரிஞ்சு நல்லா புரிஞ்சுப்பாங்க.
நம்மளை தாண்டி அரசியல் பண்ணி அவங்களுக்கு பழக்கப்பட்டுச்சு, அதுக்காக என்ன பண்றது?
கண்டிப்பா. என்னன்னா, காங்கிரஸ் இல்லாம என்னைக்கு வந்து திமுகவுல ஆட்சி அமைக்க முடியாது. ஏன்னா நீங்க கடந்த முறை வந்து சட்டமன்றத்துல பாருங்க, துரைமுருகன் அவர்களே வந்து 900 700 சில்லற ஓட்டுல தான் வந்து வின் பண்ணியிருக்காரு.
700 சில்லற, கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் லிஸ்ட் எடுத்துட்டோம், எல்லாருமே கம்மி தான்.
எங்களுடைய தொகுதியிலே நீங்க 4 பேர் 4 பேர் சொன்னா கூட நாங்க 5000 ஓட்டு இருக்குதுன்னா நீங்க வந்து ஜெயிச்சது வந்து நாங்க
இல்ல, நாம நம்மளை குறைச்சிக்க கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். நம்ம 5000 ஓட்டே இல்ல, ஒவ்வொரு தொகுதியில 20,000 வாக்குகள் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா
ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியில 20,000 வாக்குகள் இருக்கு.
கண்டிப்பா உண்மை.
இதை மறுக்க முடியாத ஒரு உண்மை.
ஆனா இன்னைக்கு சூழ்நிலை வந்து காங்கிரஸ் கட்சி வந்து பெரிய அளவுல வந்து வளர்ந்துட்டு வருது. காரணம் என்னன்னா, நம் தன்மானத்தை இழந்துட்டு வந்து ஒரு திமுக கூட கூட்டணி வச்சுட்டு நம்ம அரசியல் பண்றதை விட
நீங்க எந்த வகையில தன்மானத்தை இழந்தீங்க? எங்க எதன் அடிப்படையில இழந்தேன்னு சொல்லுவீங்க நீங்க?
சார் எல்லாருக்குமே தெரியும் சார், ஒரு சீட்டை கொடுத்துட்டு நம்மளை தோற்கடிக்கிறது திமுக காரன் தான்.
இல்ல அது வந்து நம்மளோட திறமை, நம்ம ஜெயிக்கணும், அதெல்லாம் வேற. தன்மானம் எங்க இழக்கப்பட்டது? உங்களுக்கு ஏதாவது அது மாதிரி நிகழ்ச்சி நடந்ததா?
தலைவர் காமராஜர் வந்து அவர் வந்து நம்மளோட வந்து நம் தமிழகத்துக்கு கிடைச்சது வந்து ஒரு வரப்பிரசாதம். அவரை பத்தி தாக்கி பேசுறாங்க, அதை பத்தி யாருமே கேட்கல.
அது கண்டிக்கத்தக்க செயல் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல.
திருச்சி
இல்ல இல்ல, காமராஜர் அவர்களை குறை கூறும்போது பல சட்டமன்ற உறுப்பினர்கள், பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்டாங்க. யாரும் கேள்வி கேட்கலன்னு சொல்லாதீங்க.
சிவா வந்து இதுவரை நடவடிக்கை எடுக்கல. ஏன் நடவடிக்கை எடுக்கல?
அது அவங்க நடவடிக்கை எடுத்திருக்கணும், அந்த கட்சி நடவடிக்கை எடுத்திருக்கணும். நாம கண்டனங்களை பதிவு செய்திருக்கோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல.
ராஜகண்ணப்பன்னு பேசியிருக்காங்க, இவன் நடவடிக்கை எடுக்கல. ஏன் எடுக்கல? சோ இதெல்லாம் வந்து நாங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது எங்களுக்கு நீங்க 30 சீட்டு கொடுங்க, 35 சீட்டு, அது வந்து உங்களை விருப்பம். ஆனா எங்களுக்கு 10 சீட்டு கொடுத்தாலும் எங்களுக்கு ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் பங்கு கொடுங்க. அதுதான் ஒரு காங்கிரஸ் கட்சி தொண்டர்களுடைய ஒரு மனநிலை வந்து அதுதான்.
இல்ல 10 சீட்டு கொடுத்தா போதும்னு முடிவுக்கு வந்துட்டீங்களா நீங்க?
10 சீட்டு கூட நீங்க கொடுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்.
உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, காங்கிரஸ்க்கு பிரச்சனைங்க அது. எதன் அடிப்படையில கேட்பீங்க 10 சீட்டு?
இல்லைங்க,
35 சீட்டு 40 சீட்டு கண்டிப்பா உண்டு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல.
நீங்க அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, அவங்க என்ன சொல்ல வரேன்னா, நான் சீட்டு அதிகமா கொடுக்குறேன், சட்டமன்ற சீட்டு அதிகமா கொடுக்குறேன், ஆனா அந்த சீட்டு கொடுத்துட்டு அவங்க தோக்கடிச்சிருவாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான்.
இப்போ இல்ல இல்ல ஆக்சுவலா நமக்கான பேஸ் இருக்குல்ல, நமக்கான பேஸ் உருவாகி இருக்கு. நம்ம வந்து கிராமம் தோறும் காங்கிரஸ்ன்ற இதுல வந்து அடிப்படையில நம்ம எல்லாருமே வந்து உறுப்பினர் சேர்த்திருக்கோம். அந்த உறுப்பினர் கார்டு கூட தலைமையில இருக்கு, கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில நமது வெற்றிக்கு நாம அதிகமா பாடுபடுவோமே, ஏன் அவங்க தோக்கடிப்பாங்கன்னு நம்ம சொல்லுவோம்?
கண்டிப்பா அதத்தான் சொல்றேன். நாங்க வந்து என்னன்னா, நம்ம வந்து இவங்க யாரு நமக்கு வந்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்குறாங்களோ அவங்க கூட நம்ம கூட்டணி வைப்போமே.
இல்ல ஆட்சிக்கு வர்றவங்க தானே பங்கு கொடுக்க முடியும், ஆட்சிக்கு வராதவங்க பங்கு கொடுக்க முடியாதுல்ல.
அதுதான் சொல்றேன். நம்ம வந்து இப்போ வந்து யுகிக்க முடியாது இல்லையா, யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு தெரியாது இல்லையா?
இல்ல இப்பொழுது
நீங்க திமுக இருந்தா வந்து திமுக வந்து ஆட்சிக்கு வருவாங்கன்ட்டு நம்ம மட்டும் எப்படி வந்து தீர்மானிக்க முடியும்?
அது சரிதான். இப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கூட்டணி எங்க இருக்கிறதோ அவர்கள் தான் வெற்றி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல.
அந்த இடத்துல வெற்றி வெற்றி.
அதற்கான வேலைகளை வந்து ஒவ்வொரு தலைமையும் நிச்சயமா செய்யறாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஒவ்வொரு தலைமைன்னா நம்ம என்ன அந்த பக்கமா கூட்டணி வைக்க போறோம், திமுக கூட கூட்டணி வைக்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. தவெக பேசுறதா ஒரு தகவல் வருது, அது எந்த அளவுக்கு உண்மைன்றதெல்லாம் தெரியல.
நீங்க உங்களுடைய தன்மானத்தை எந்த இடத்துல இழந்தீங்க? யார் அவமரியாதைக்கு உட்படுத்தப்பட்டாங்க?
சார், ஒவ்வொரு கட்சிக்காரங்களையும் மதிக்கிறது கிடையாது திமுக காரங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளவு அசிங்கப்பட்டாங்கன்ட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலயும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ஏங்க, இது நான் பொத்தாம் பொதுவா நான் கேட்கல. யாராவது ஒருத்தர் அசிங்கப்பட்டிருக்காங்களா? ஏதாவது ஒரு இது மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா?
செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்துல சுந்தரமூர்த்தி அவர்கள் அவமானப்பட்டிருக்காரு. ஒரு திமுக ஒரு ஒன்றிய செயலாளர், முன்னாள் மாவட்ட தலைவர்,
முன்னாள் மாவட்ட தலைவரா? ஓ,
எவ்வளவு அசிங்கப்பட்டிருக்காங்க.
இல்லங்க,
தலைவர் செல்வ பெருந்தகை, நம்முடைய தலைவர் செல்வ பெருந்தகை வல்லக்கோட்டையில என்ன நடந்தது? இத்தனைக்கும் சட்டமன்ற உறுப்பினர்
இல்ல அதற்கு சேகர் பாபு அமைச்சர், அந்த துறை அமைச்சர் வீட்டுக்கு போயிட்டு வருத்தம் தெரிவிச்சாங்க, அதெல்லாம் நடந்தது.
சார். நீங்க தவறு செய்வீங்க, வருத்தம் தெரிவிப்பீங்களா?
நாம முட்டல் முதலாவே போயிட்டு இருந்தோம்னா அது நல்லா இருக்காது. இந்த விஷயத்த இதோட நிறுத்திக்குவோம். மத்தியில் ஆளக்கூடிய ஆட்சி சிறப்பா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதை எதிர்த்து போராட வேண்டியது நமது கடமை அல்லவா?
கண்டிப்பா.
அதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நமக்கு உறுதுணையா இருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. இங்க லோக்கல்ல அல்லு சில்லு பேசுறதெல்லாம் நம்ம ஒரு கதையா எடுத்துக்க கூடாதுன்றது நிதர்சனமான உண்மை. ஏன்னா RS Bharathi பையன் ஏதோ கிறுக்குத்தனமான பதிவு வச்சாருனாங்க.
ஆமா ஆமா.
அடுத்த முறை மதுரையில சீட்டே வாங்க மாட்டாரு மூத்த கோ தளபதியா அவரு.
ம்.
அவர் ஏற்கனவே 3 முறை தோற்ற வரலாறு அவருக்கு உண்டு.
கண்டிப்பா.
ஒரு முறை நிக்கிறாரு தோக்குறாரு, ரெண்டாவது முறை நிக்கிறாரு தோக்குறாரு, மூணாவது முறை நிக்கிறாரு தோக்குறாரு, நாலாவது முறை சீட்டு கொடுக்கல, அஞ்சாவது முறை நின்று ஜெயிக்கிறாரு.
ஆமா ஆமா.
இது அவருடைய வரலாறு.
வரலாறு.
அதனால அவரெல்லாம் கணக்கிலே வராது. வரக்கூடிய தேர்தல்ல தளபதி ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமா சீட் கொடுக்க மாட்டாங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்ல. மத்தியில நாம ஒரு எதிர்ப்பு அரசியல் செய்ய வேண்டிய காலத்தின் கட்டாயத்துல இருக்கோம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடியது நாம வந்து 100 தான்.
கண்டிப்பா
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 100 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இருக்கும். வலுவா அந்த பாஜகவை எதிர்க்கணும்ன்ற பட்சத்துல இந்தியா கூட்டணி என்பதுதான் அதை எதிர்க்கக்கூடிய ஒரு வலுவா இருக்கு.
கண்டிப்பா
அதனால இந்தியா கூட்டணியின் அவசியம் தமிழகத்திலும் இருக்கு.
கண்டிப்பா
அதன் வெளிப்பாடு தலைமை என்ன முடிவு எடுக்கிறாங்களோ, தலைமை இந்த முடிவு தான் எடுத்தாங்கன்னா அந்த முடிவுக்கு நிச்சயமா நம்ம கட்டுப்படுவோம்.
கண்டிப்பா.
அது இந்தியா கூட்டணி என்ற முடிவை அவர்கள் எடுத்தாலும் அதற்கும் நம்ம தலைவணங்குவோம், கட்டுப்படுவோம், கட்சி வேலையை சிறப்பா செய்வோம். மற்றவர்கள் மாதிரி தோற்கடிக்கக்கூடிய எண்ணம் நமக்கு கிடையாது. நாம 20,000 வாக்குகள் இருந்தாலும் அந்த 20,000 வாக்குகளையும் நம்ம தலைமை யாருக்கு அறிவிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் வாக்கு செலுத்தும்.
கண்டிப்பா.
அதுல அந்த மாற்று கருத்து இல்லை.
காங்கிரஸ் தொண்டர்களை பொறுத்தவரையிலே தலைமைக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு கட்சி தொண்டர்கள் தான்.
சரி, எப்ஸ்டீன் ஃபைல்ல முருகன் பேர் வரல, ஏன்? அப்பெல்லாம் குழந்தையா நீங்க?
நாங்க காங்கிரஸ்காரங்க. பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியவங்களுக்கு, புரியுதுங்களா?
நிச்சயமா நிச்சயமா,
பெண்களுக்கு பாதுகாப்பு இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சியில மட்டும்தான், வேற எந்த கட்சியிலயும் வந்து சொல்ல முடியாது.
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல.
அதனால
எப்ஸ்டீன் ஃபைல்ல மோடி அவர்கள் பெயர் வருவதனால் மட்டுமே அவர் அந்த தீவுக்கு சென்றார் என்று முடிவு எடுப்பீர்களா?
கண்டிப்பா
எப்படி சொல்லுவீங்க நீங்க? நான் சொல்றேன், அவர் அந்த தீவுக்கு செல்லல.
விரைவில் வரப்போகுது.
அவருடைய பெயர் வேணா மெயில்ல இருக்கலாம்.
ஏன் நாடாளுமன்றத்துல வரல?
அவர் இஸ்ரேலுக்கு தான் போனாரு.
இஸ்ரேலுக்கு தான் போனாரு, அமெரிக்காவுக்கு தான் போனாரு. ஜூன் மாசம் 24, 25, 26 அமெரிக்கா போயிருக்காரு. ஜூலை மாசம் 4, 5, 6 வந்து இஸ்ரேலுக்கு போயிருக்காரு.
வெயிட் அண்ட் சி தலைவா,
ஓ, 30 லட்சம் போட்டோஸ் தான் வந்திருக்கு.
வெயிட் அண்ட் சி.
இன்னொரு 30 லட்சம் பெண்டிங் இருக்கு.
இன்னும் நிறைய இருக்கு இல்லையா? ஒட்டுமொத்தமா எல்லாம் சேர்த்து நாடாளுமன்றத்துல.
சரி, அமெரிக்கா வந்து கால்ல போட்டு நசுக்கணும்னு நினைக்குதா இந்தியாவை?
நீங்க இப்ப லாஸ்டா ஒரு போர் நடந்தது இல்லையா, பாகிஸ்தானுக்கும் இதுக்கும் நடந்தது இல்லையா? அப்போ வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நான் என்ன சொல்றேன்னா அதுதான் வந்து மோடி செய்வார், நான் நிறுத்த சொன்னா நிறுத்துவார், ட்ரம்ப் சொல்றாரு.
ஓகே, யார் சொல்றது?
அது என்ன காரணம்?
இல்ல, இப்போ கூட 5 ஆண்டுகளுக்கு வந்து 5 லட்சம் கோடிக்கு வர்த்தகம் செய்யணும் நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து. ஆனா 18% வரியை நாம அவங்களுக்கு கொடுத்து நம்ம பொருளை எடுத்துட்டு வரணும்.
ம்
நம்ம பொருளை ஏற்றுமதி செய்யும் போது நாம ஏற்றுமதி வரின்னு எதுவுமே விதிக்க கூடாது, ஜீரோல கொடுக்கணும்ன்றாங்க.
ம்
நம்ம கிட்ட இருந்து பொருள் போறதுக்கு 0% வரி வாங்கணும். நியாயம் பாருங்க.
ம்
நான் உங்களுக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்காம உங்ககிட்ட இருந்து பொருள்லாம் வாங்கிப்பேன் வரி கொடுக்காம.
ம்
ஆனா நீங்க மட்டும் எனக்கு 18% வரி கட்டி தான் பொருள் வாங்கணும்.
கண்டிப்பா இல்ல.
இதுதான் சமூக நீதியா?
இதுதான் எப்ஸ்டீன் ஃபைல்.
இதுதான் எப்ஸ்டீன் ஃபைல்னா அதை வச்சு மோடியை மிரட்டுறாருன்றீங்களா?
கண்டிப்பா
இப்ப முந்தா நாள் கூட சொல்லியிருக்காரு, நான் நினைச்சா மோடியை பதவியில இருந்து இறக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
தாராளமா முடியுமே அவரால.
அப்படியா? எப்படி முடியும்?
ஆமா, அந்த எப்ஸ்டீன் ஃபைல்
ஏங்க சும்மா ஏதோ இருக்கு இருக்குன்னு வித்த காட்டுற மாதிரி இருக்கு. வித்த காட்டுறீங்களா உண்மையை சொல்றீங்களா நீங்க?
வெயிட் அண்ட் சி தலைவர். அதாவது வந்து எப்போ பிரதமர் மோடி அவர்கள் நாடாளுமன்றத்தை உள்ள வராரோ அன்னைக்கு எப்ஸ்டீன் ஃபைல் வந்து ஓபன் செய்யப்படும். நீங்க பொறுத்திருங்க.
என்னவோ ட்ரம்போட பிரதிநிதி மாதிரி பேசுறீங்க.
விரைவு
ட்ரம்ப் சொன்னதை நீங்க அப்படியே, ட்ரம்பே தான் அந்த ஃபைல்ல வராரு.
ட்ரம்ப் வராருங்க. இல்ல, ஆமா
ட்ரம்புக்கு அதெல்லாம் ஒரு விஷயம் இல்ல. ஏன்னா இல்ல இல்ல எனக்கு இப்பதான் சாப்டரே வருது. ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பொண்ணு கூட தொடர்புல இருந்தாருன்னா அதிர்ச்சி ஆயிடுவாங்க. ஏன் அதிர்ச்சி ஆவாங்கன்னு சொல்லுங்க.
ஆமா கண்டிப்பா.
அவர் 7-8 பொண்ணுங்க கூட தான் தொடர்புல இருப்பாரு.
ஆமா, அவர் எப்பவுமே
ஏன்னா அவர் பேசுறதே அதான், பெண்கள் அழகாக இருக்கிறார்கள், அவர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், இவர்னாலதான் நான் அவரை நிதியமைச்சர் ஆக்கணும்னு கூட சொல்லுவாரு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த கேரக்டர் அவருக்கு. அது ஓகே, அது அவங்க நாகரிகத்துக்கு போயிடும்.
அதனால வந்து அவங்க பொருட்படுத்த மாட்டாங்க.
ஆனா அப்போ மோடியுடைய ஆமா இந்தியால வந்து அதெல்லாம் அநாகரிக செயலா தான் பாக்குறோம்.
இந்தியா பொறுத்தவரையிலையும் ஆமா, ஏன்னா கட்டுப்பாடோட இருக்கிற
அப்போ மோடியை விரைவில் ட்ரம்ப் பதவியிலிருந்து நீக்குவார்னு சொல்றீங்களா?
தலைவர் ராகுல் காந்தி நீக்குவார்.
ராகுல் காந்தி கிட்ட எப்ஸ்டீன் ஃபைல் எப்படிங்க போவோம்? அது வந்து ட்ரம்ப் கிட்ட தான் இருக்கு. இப்ப யாரு சரி, இந்தியால அதானியும் அம்பானியும் வந்து மோடிக்கு ஓனர்ஸ்.
ஆமா ஆமா, மீடியேட்டர்ஸ் மீடியேட்டர்ஸ்
ஓனர்ஸ் இல்லையாப்பா? நீங்க எப்படி ஓனர் இல்லை நீங்க?
ஓனரும் இருக்காங்க, ஓனரும் இருக்காங்க.
என் பார்வையில ஓனர். சரி, அம்பானி வந்து அந்த தீவுக்கு போனதா சொல்றாங்களே அனில் அம்பானி.
கண்டிப்பா அதான் வந்திருக்கு, எப்ஸ்டீன் ஃபைல்ல இருக்கு.
சரி, அப்போ அனில் அம்பானி வந்து ட்ரம்ப் கூட கூட்டணி வச்சு மோடியை பதவி விட்டு இறக்க போறாங்களா? அந்த இடத்துல வேற யாராவது பதவியில வைக்க போறாங்களா? ஏன்னா 75 வயசு முடிஞ்சிச்சு, முதியவர் இவரு.
அது கண்டிப்பா வந்து RSS பொறுத்தவரையிலும் அவங்க வந்து 70 வயசு வரையிலும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட 70ல இருந்து 75 வரையிலும் இருக்கணும்ட்டு.
75 75
பட் அவரு காலம் முடிஞ்சு போச்சு. ஆனா இப்போ வந்து அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ல பொறுத்தவரையிலும் அவருடைய இந்த பிஜேபிக்கு ஃபுல்லா முடிவு கட்டியாச்சு.
ஓ,
தமிழக மக்களும் இந்திய மக்களும் விரைவில் அதை எதிர்பார்த்துன்னு இருக்காங்க. அந்த ஃபைல் ஓபன் ஆக போது எப்போ நாடாளுமன்றத்துல உள்ள வராரோ அன்னைக்கு வந்து பாஜகவோட முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
அப்ப அடுத்தது அந்த பாஜகவின் ஆட்சிக்கே முற்றுப்புள்ளி. இதோட காங்கிரஸ் மட்டும்தான் இந்தியாவை ஆளுன்றீங்க.
கண்டிப்பா வைக்கப்படும். கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப ஜனநாயகம் கிடையாது.
ஜனநாயகத்தோடு தான் தலைவர்.
அப்போ தேர்தல்லாம் உண்டு, தேர்தல்லாம் மறுபடியும் மறுபடியும் தோற்கடிக்கப்படுவார்கள்.
தேர்தல்லாம் உண்டு, தேர்தல்லாம் கண்டிப்பா தோற்கடிக்கப்படும், அவ்வளவுதான்.
அப்ப அதுதான் அவங்க பார்வை. சரி சரி,
நம்ம காங்கிரஸ் கட்சி பொறுத்து ஜனநாயகத்தோடு தான் ஒன்றிணைந்தா பயணம்.
நம்மளோட பயணம் என்னைக்குமே ஜனநாயக பயணம் தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
ஆமா, கண்டிப்பா.
ரொம்ப தெளிவா விளக்கம் கொடுத்தீங்க. இருந்தாலும் உங்களை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
<laughs>
கூட்டணியை குறித்து இனி பொது தளத்துல நீங்க தயவு செய்து பேசக்கூடாது. அவங்க பேச மாட்டாங்க, பேசட்டுங்க, அவங்க பேசிட்டு போட்டுங்க,
காங்கிரஸ் கட்சிக்காரங்க யாரு, காங்கிரஸ் கட்சிக்காரர் எந்த கூட்டணி தர்மத்தை மீறுறாங்களோ கண்டிப்பாக என்னை போல காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் கண்டிப்பா குரல் கொடுப்பாங்க, எதிர்த்து செயல்படுவாங்க. ஆனால் காங்கிரஸ் தலைமைக்கு தொண்டர்கள் அடிபணிவோம், கட்டுப்படுவோம்.
கட்டுப்படும். ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய இந்த கருத்து தெளிவா இருந்தது.
நன்றி. Thank you,
உண்மையான காங்கிரஸ் தொண்டர்கள் எது போன்று இருப்பார்களோ என் போன்று இருப்பார்கள் என்று கூறியிருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள்.
thank you, thank you, thank you.
மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். நன்றி.